என் பாசத்திற்கும் அன்புக்கும் என் அண்ணன் திரு ஜேசிஎம் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் என் முன் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள், தாய்மார்கள், சிறுவர்கள், என் தம்பிகள், என் அக்காக்கள் அனைவருக்கும் இந்த அருமையான மாலை வேளையில் என் முதற்கண் வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தில் வந்து நம்ம பாகூர் வந்து J C M மக்கள் மன்றம் திறந்திருக்கோம். மக்கள் மன்றத்தின் பத்தாவது கிளை. இந்த மாதத்துக்குள் புதுச்சேரியில் உள்ள அனைத்து தொகுதியிலும் நம்ம மன்றம் வந்து திறந்து அதில் அதன் வழியா வந்து நம்ம மக்களுக்கு எல்லா நலத்திட்ட உதவிகளும் நம்ம வந்து பண்ண போறோம். இந்த மக்கள் மன்றம் வந்து ஓபன் பண்ண ஒரே நோக்கம் மக்களுக்கு வந்து நல்லது நடக்கணும். இந்த மன்றமே வந்து இன்னைக்கு திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு அழுத்தங்கள் நம்ம மேலிடத்துல இருந்து. நேற்று வந்து மாலை ஒரு ஏழு மணிக்கு வந்து அஹ், காவல்துறையிலிருந்து எனக்கு ஃபோன் பண்ணி, நீங்க வந்து மன்றத்தை இன்னொரு தேதிக்கு தள்ளி வைங்க, இல்லைன்னா வந்து நேரத்தை வந்து தள்ளி வைங்க, ஏன்னா வந்து இங்க எதிர்கட்சியிலேருந்து ஒரு முக்கியமான தலைவர் வராரு. சரி, காவல்துறை நம்ம நண்பர் தானே, நம்ம நண்பர் சொன்னா கேட்க மாட்டோமா என்ன? சரி, அதுபடி நம்ம வந்து தள்ளி வச்சிட்டோம். அண்ணங்கிட்டே சொன்னோம், சரி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாரு. நான் எப்பவுமே மன்றத்துல இருப்பேன். அங்க வந்து புகார் பெட்டி வச்சிருக்கோம். நீங்க வந்து உங்க எழுதி உங்க புகார் பெட்டியில போடலாம். அதிகபட்சம் ஏழு நாட்கள் கூட வந்து அதை நிவர்த்தி செய்யப்படும். அதே போல இங்க நம்ம அம்மா இருக்கிறாங்க, இவ்வளவு மக்கள் வந்து இருக்கிறீங்க. என்னோட கடைசி மூச்சு இந்த பூமியில இருக்கிற வரைக்கும், சரிங்களா, அந்த கடைசி மூச்சு என்னோட பூமியில இருக்கிற வரைக்கும் இந்த பாகூர் தொகுதி மக்களுக்கும் இந்த புதுச்சேரி இருக்கிற மக்களுக்கும் நான் என்னைக்குமே உழைப்பேன்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொண்டு எனக்கு இந்த மேடையில் பேச வாய்ப்பளித்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லா புகழும்.